இசை புயல் ஏஆர் ரஹ்மானின் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஏஆர் ரஹ்மான் ஜனவரி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சென்னையில் பிறந்தவர். இசை புயல் என்று மக்களால் அன்பாக அழைக்கப்படுகிறார். இவருடைய முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வந்த ரோஜா. தேசிய திரைப்பட விருது, ஹாலிவுட் திரைப்படத்திற்கு இசை அமைத்ததற்காக ஆஸ்கார் விருது, பாஃப்டோ விருதும் கோல்டன் குளோப் விருது பெற்ற முதல் இந்தியர் ஏஆர் ரஹ்மான் ஆவார். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பத்மபூஷன் விருது கிடைத்தது. இவர் ஆசியாவின் மொசாட் என்றும் அழைக்கப்படுகிறார். இயற்பெயர் திலீப் குமார். இசைக்கருவிகள் keyboard, guitar, flute, piano, harmonium என கருவிகள் வாசிப்பதில் வல்லவர். ரெண்டாயிரத்தி பதினேழில் தமிழ் ரத்னா விருது வழங்கி அமெரிக்கா தமிழ் சங்கம் இவரை கௌரவித்தது. எத்தனை புகழும் வந்தாலும் எல்லா புகழும் இறைவனுக்கே என இறைவனை வணங்கும் பண்பாளர், மனிதம் நேசிப்பவர். இவருடைய ஒவ்வொரு பாடலுமே மிகவும் அருமையான பாடல்கள். நம்ம எப்பொழுதுமே ஆடவும் பாடவும் வைக்கக்கூடிய பாடல்கள். அதில் நிறைய பாடல்கள், பிடித்தமான பாடல்கள் எல்லாமே இருக்குது. ஆனாலும் ஒரு சில பாடல்கள் மக்களுக்கு எப்பயுமே நினைவில் நிற்கக்கூடிய பாடல்களை சொல்கிறேன். சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, புது வெள்ளை மழை எங்கு பொழிகின்றது, உடல் கொள்ளை நிலா உடல் நனைகின்றது, கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, முதல்வனே என்னை கண் பாராய் முந்தானை கொடியேற்ற நேரம் இல்லையா, Mustafa Mustafa don't worry Mustafa, காலம் நம் தோழன் முஸ்தபா, என்னை காணவில்லையே நேற்றோடு, எங்கும் தேடி பார்க்கிறேன் காற்றோடு, உயிர் ஓடி போனதோ உன்னோடு அன்பே. சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாரவசையிலே, காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணே, உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு, Urvashi Urvashi take it easy Urvashi, ஊசி போல உடம்பு இருந்தா தேவையில்லை பார்மசி, முக்காலா முக்கா புல்லா லைலா ஓ லைலா, என்னவளே அடி என்னவளே இந்த இதயத்தை தொலைத்து விட்டேன், எந்த இடம் அது தொலைந்ததென்று அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். இப்படி இன்னும் நிறைய நிறைய பாடல்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இசையில் வல்லவர், இனிமையானவர், அன்பானவர், பண்பானவர், மக்களை மகிழ்விக்கும் அற்புதமான ஒரு இசையமைப்பாளர். மக்கள் நாங்கள் தாங்கள் இசையால் சந்தோஷிக்கிறோம், ரசிக்கிறோம், ஆடுகிறோம், பாடுகிறோம், மகிழ்ச்சியை பெறுகிறோம். நன்றி சார். உங்களுடைய இசைப்பயணம் ஆண்டாண்டு காலம் தொடரட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நன்றி, வணக்கம்.